சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒரு பர்சன்ட் தான் வாக்கு வித்தியாசம் முன்ன பின்ன வருதுன்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்தோம்னா ஒன்றரை சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயும் கூட வராரு அப்படின்னும் போது திமுகவோட எதிர்ப்பு வந்து பக்காவா போய் எதிர்கட்சியில சேரும் அப்படின்னு நீங்க நினைக்கலையா?
இல்லை, நீங்கள் அந்த எதிர்கட்சி இல்லை அந்த நடிகர் கட்சி இதெல்லாம் நீங்கள் பேசுகிறத பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நடிகர் வந்து எவ்வளோ வாங்க போகிறாருன்றது வந்து ஆளாளுக்கு ஒரு கற்பனையில் சொல்லப்படுற ஒரு விஷயத்துக்கு ஆமாம் நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சதவீதம் மூணு சதவீதம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால், அரை சதவீதமாக இருந்தாலும் வெற்றி வெற்றி தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அது எத்தனை சதவீதமான வாக்கு வித்தியாசமாக இருந்தாலும் வெற்றி இறுதியில் வெற்றி தான் எங்கள் கணக்கு பேச போகிறோம்.
ம்.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்ல வரேன்.
இல்ல சார்.
பதினாலு தொகுதி பதினாலு வெற்றி, பதினாலு தேர்தல் வெற்றின்றது சாதாரண வெற்றி கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு இந்திய அரசியலில் எந்த மாநிலத்திலையுமே யாராலையுமே அந்த மாதிரி வெற்றி பெற முடியல.
ம்.
ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கோம். அந்த வெற்றின்றது மக்களால் கொடுக்கப்பட்ட வெற்றின்றது இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ண.